சார், காங்கிரஸ் கட்சியை உள்ள கொண்டதுல தவெக ரொம்ப முயற்சி பண்ணிட்டே இருக்கிறாங்க கூட்டணி சேர்றதுல. ஏன் நீங்க வர பல அரசியல் கருத்துக்களை விஜய் சொல்லி கொடுத்துருக்கீங்க, ஏன் உங்களோட பேச்சுவார்த்தை நடத்தலையா? பேச்சுவார்த்தை வாய்ப்பு இருக்கா? பேசியிருக்காங்களா?
இல்லை இல்லை, முதல்ல அது பேசுனது தம்பி வந்து காங்கிரஸை சேர்க்க சேர்த்துக்கலாமான்னு கேட்கும்போது நான் தம்பிக்கிட்டே கேட்டேன், காங்கிரஸை சேர்த்துக்கிட்டு என்ன அரசியல் பேசுறதுன்னு கேட்டேன். அவர் கவனிச்சார் அதை. இப்போ எப்படி பேசுவீங்க? கச்சத்தீவுன்னு பேசுவீங்களா? இல்லை காவிரி நதிநீர் உரிமையை பேசுவீங்களா? இல்லை மீத்தேன் ஈத்தேன் நம்ம நில வளத்தை சுரண்டதுன்னு பேசுவீங்களா? கல்வி மாநில உரிமை அதை எடுத்துக்கிட்டு போனது எப்படின்னு பேசுவீங்களா? இல்லை சரக்கு மற்றும் சேவை வரி கொண்டு வந்தது யாரு? நீட்டை திணிச்சது யாரு? என்ஐஏ கொண்டு வந்தது யாரு? இல்லை நமது உரிமைகளெல்லாம் பறித்து மாநில உரிமையை கேட்டு நிற்கிறோம், மாநில உரிமையெல்லாம் எடுத்துகிட்டு போனது யாரு? உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு தேசியனும் தன் விடுதலைக்கு போராடிச்சு, ஒரு தேச விடுதலைக்கு. அந்த விடுதலையை அழிச்சு நாசமாக்கின ஆள் யாரு? கட்சி யாரு? அதிகாரம் யாரு? அப்ப அந்த கட்சியை சேர்த்துக்கிட்டு எந்த அரசியலை பேசுறது? இந்தி திணிப்பா, இந்தி எதிர்ப்பா? இந்திய திணிச்ச மகான் யாரு? எல்லாம் அவங்க தான். இப்ப மதவாதமா, பாரதிய ஜனதா மதவாதமா? சரி, மிதவாதமா காங்கிரஸ்? இடிச்சது யாரு? பாபர் மசூதியை ஆர்எஸ்எஸ் பிஜேபி. இடிக்க அனுமதிச்சது யாரு? கொலை செய்யறவனை விட கொலை செய்யறான் அவனை விட அவன் குத்துறதுக்கு வசதியா என்னை பிடிச்சுக்கிட்டு நின்னான் பாரு, அவன் தான் பெருங்கொடுங்கொலை. அப்படி இடிக்க அனுமதிச்சது யாரு? காங்கிரஸ். அப்புறம் என்ன பேசுறது? என்ன பேசுறது சொல்லுங்க? விடுதலை பெற்ற இந்தியாவை அரை நூற்றாண்டுகள் ஆண்ட கட்சி எது, ஆட்சி எது? இந்த நாடு மீள முடியாத ஏழ்மை வறுமையிலையும் ஊழல் லஞ்சத்திலையும் ஊறி திளைக்குது. அதுக்கு காரணம் யாரு? நூத்தி தொண்ணூத்தாறு லட்சம் கோடி கடனை தொடுது. இதுக்கு யாரு பொறுப்பேற்கணும்? கடன் வளர்ச்சியே ஒரு நாட்டின் வளர்ச்சி. ஜிடிபி ஏறுது, எங்கிட்ட ஏறுது? நாட்டின் வளர்ச்சின்னு கடன் வளர்ச்சியை கட்டமைக்கிறீங்க நீங்க. எல்லாவற்றையும் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்து தனியார் மயம், தாராளமயம், உலகமயம், இந்த பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்ட கட்சிகள் இது ரெண்டு கட்சியும் தானே. அறிவை வளர்க்கும் கல்வி தனியார், உயிரை காக்கும் மருத்துவம் தனியார், குடிநீர் விநியோகம் தனியார், போக்குவரத்து தனியார், வானூர்தி நிலையம் நடத்துறது தனியார், விண்ணூர்தி நிலையம் தனியார், எல்லாம் தனியார்னா அரசின் வேலை என்னன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை யாரை பார்த்து கேட்கறது? நான் சொல்றது புரியுதா? அதனால அது தம்பி அதை நினைக்கிறாரு. எனக்கு வந்து எங்களுக்கு வந்து காங்கிரஸ், இந்திய கட்சிகள், திராவிட கட்சிகளோட தேர்தல் உடன்பாடு இல்லை. இதுக்கு மாற்றாதான் நாங்கள் இந்த நிலத்துல இந்த அரசியலை கட்டி எழுப்புறோம். ஏன்னா நாங்கள் தமிழ் தேயர்கள், தமிழர்கள். என் நிலத்தின் வளத்தை காக்க, என் மண்ணை மக்களை காக்க, என் மொழி இனத்தை காக்க, அதன் கலை இலக்கிய பண்பாட்டை காக்க, வரலாற்றை காக்க, என் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான வாழ்வு, இதுக்கெல்லாம் ஒரு அரசியல் இருக்கு. அது நாங்கள் செஞ்சாதான் சரியா இருக்கும்.
நாம் தமிழர் கட்சி சார்பில் நடைபெற்ற தேர்தல் கலைப்பணி கலந்தாய்வு கூட்டத்தின் போது செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களிடம் செய்தியாளர் ஒருவர் தவெக தலைவர் விஜய் அவர்கள் காங்கிரஸ் கட்சியுடன் இணைவதாக பல முயற்சிகளை மேற்கொள்வதாகவும் மேலும் நீங்கள் அரசியல் ஆலோசனைகளை விஜய் அவர்களுக்கு தெரிவித்தது என்னவென்ற கேள்வியை எழுப்பினார். அதற்கு பதிலளித்த சீமான் அவர்கள் காங்கிரசிடம் கூட்டணி வைத்து நீங்கள் எந்த அரசியலை முன்வைத்து பேசுவீர்கள் என்ற கேள்வியை தவெக தலைவர் விஜய் அவர்களிடம் முன்வைத்ததாகவும் அதேபோல் இந்தி திணிப்பு, கச்சத்தீவு இனப்படுகொலை போன்று தமிழ்நாட்டு மக்களின் வாழ்க்கையை சீர்குலைத்த இந்த தேசிய கட்சிகளுடன் ஒருபோதும் கூட்டணி வைக்க கூடாது என்றும், அதைத் தொடர்ந்து மக்களுக்கு தேவையான மருத்துவ வசதி மற்றும் கல்வி, போக்குவரத்து போன்றவற்றை அரசிடம் இருந்து தனியார் முதலாளிகளுக்கு தாரவாத்து கொடுத்த இந்த கட்சிகளுடன் கூட்டணி வைத்தால் எந்த அரசியலை நாம் முன்வைத்து பேச முடியும் என்ற கேள்வியை செய்தியாளர்களிடமே முன்வைத்துள்ளார். மேலும் உலக பொது அரசியல் தமிழர்கள் அல்லாது யாராலும் பேச முடியாது என சீமான் அவர்கள் உரக்க தெரிவித்துள்ளார். சீமான் அவர்களின் இந்த வெளிப்படையான பேச்சுக்கள் தற்போது அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.